பாரதி கண்ணம்மா நீயடி சின்னம்மா கேளடி பொன்னம்மா அதிசய மலர் முகம் தினசரி பலரகம். இங்க பாத்தீங்கன்னா மப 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 கபா கப மப மப கபா, சின்ன நோட்ஸ் சேஞ்சு, அதுல வேரியேஷன், கேட்கறது ஒரே மாதிரி இருக்கு. அதிசய மலர் முகம் தினசரி பலரகம், அதிசய மலர் முகம் தினசரி பலரகம். ஆயினும் என்னம்மா தேன்மொழி சொல்லம்மா பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். அற்புதமான பாடல்களை பாடி நம்ம எல்லாரையும் மெய் மறக்க செய்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபென்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஷாலினி.
இன்னைக்கு என்ன பாடல் பாட போறீங்க டாக்டர்? We are waiting.
நிச்சயமா இந்த எபிசோட்ல எம்எஸ்வி ஐயாவோட அருமையான ஒரு கம்போசிஷன் பாரதி கண்ணம்மா நீயடி சின்னம்மா.
ஆஹா, நீ அடி சின்னம்மா.
என்ன பாடல் இது! ஆக்சுவலாக ராகத்தை பற்றி சொல்லணும்னா இதை சங்கராபரணம் ஸ்கேலில் அமைஞ்சது. மேஜர் எல்லாமே
ஓகே,
சரிகம பதனி சனித பமகரி சனித பமகரி சனித பதனி சரிகம பதனி சா. இதுல இந்த பாட்டு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி கம்போசிஷன் நேர்களே. என்னன்னா இந்த சரணத்துல பல்லவி முடிஞ்ச சரணத்துல என்னென்ன வேலைப்பாடு, எத்தனை பிருகாக்கள், என்னென்ன ஒரு பிரயோகங்கள், பா அமேசிங். அதை வந்து சொன்னா புரியாது, நம்ம சேர்ந்து பாடும்போது தான் தெரியும். இன்னைக்கு அந்த பாட்டை பார்ப்போம் நம்ம.
நிச்சயமா இது ரொம்ப டஃப்பான ஒரு சாங் இல்லையா டாக்டர்?
ரொம்ப டஃப்பான சாங், ரொம்ப ரொம்ப டஃப்பான சாங். எஸ்பிபி சாரும் வாணிஜ்யராம் அம்மாவும் பாடியிருப்பாங்க. ரொம்ப பிரில்லியண்ட்டாக போட்டி போட்டு அருமையாக பாடியிருப்பாங்க அப்படின்னு.
ரெண்டு பேரும் இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி பாடியிருப்பாங்க. சூப்பரா,
அதுவும் எஸ்பிபி சார் சென்சேஷனலாக சில சங்கதிஸ்லாம் போட்டிருப்பார் சரணத்தில். இதுலேருந்து என்ன தெரியுது, எனக்கு ஒரு காதலி ஒரு எபிசோடில் பார்த்தோம். எம்எஸ்வி ஐயாவோட கம்போசிஷன் வந்து தட்டு தடங்கள் இல்லாமல் அப்படி ஹார்மோனியத்தில் கையை வச்சாருன்னா வந்தது வராத மாதிரி சங்கதிகள் வரும், அப்படி உதிரும் சங்கதி. அதுக்கு இந்த பாட்டு ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் சொல்லலாம் நம்ம.
அருவி மாதிரி.
ஆமாம், அருவி மாதிரி. அதாவது அன்பிரடிக்டபிள் சங்கதின்னு சொல்லுவோம். நம்ம எண்ணி பார்க்க முடியாத சங்கதிகள், ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், அங்கங்கே நெளிஞ்சு நெளிஞ்சு போகும். எப்போ எப்படி வரும் சங்கதின்னே தெரியாது. அதுதான் ஒரு கம்போசரோட கிரேட்னஸ். நிச்சயமா எம்எஸ்வி ஐயா பற்றி நம்ம இந்த பாட்டில் சொல்லியே ஆனோம்.
Yes doctor, over to you.
நேர்களை கேட்டிருப்பீங்க. பாரதி கண்ணம்மா நீயடி சின்னம்மா கேளடி பொன்னம்மா அதிசய மலர் முகம் தினசரி பல ரகம். இங்க பாத்தீங்கன்னா மப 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 கபா கப மப மப கபா, சின்ன நோட்ஸ் சேஞ்சு, அதுல வேரியேஷன், கேட்கறது ஒரே மாதிரி இருக்கு. அதிசய மலர் முகம் தினசரி பல ரகம், அதிசய மலர் முகம் தினசரி பல ரகம். ஆயினும் என்னம்மா தேன்மொழி சொல்லம்மா பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா, பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா கேளடி பொன்னம்மா அதிசய மலர் முகம் தினசரி பலரகம்.
பா, பியூட்டிஃபுல்.
இது பல்லவி. சரணம் தான் ரொம்ப டஃப், ட்ரை பண்றேன்.
நிலா காலங்களில் சோலைகளில் ஆடும் சுகம் கோடி. அந்த சின்ன டெய்ல்ஸ் எண்ட்ல கூட பாருங்க, சுகம் கோடி. செகண்ட் சங்கதி பாருங்க, அதான் டஃப். நிலா காலங்களில் சோலைகளில் ஆடும் சுகம் கோடி, தோகையிடம் காணும் சுகம் இன்னும் பல கோடி. பல வகை நறுமணம் தருவது திருமணம். ஆயினும் என்னம்மா தேன்மொழி சொல்லம்மா, பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா.
அப்படி இந்த லேண்டிங் பாரதி கண்ணம்மா
அந்த இன்டர்லூப் ஆமா, பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா கேளடி பொன்னம்மா.
அப்படியே போகும் டாக்டர். பியூட்டிஃபுல்லா
இங்க பாத்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா நீ அடி சின்ன நீ அடி சின்ன, அங்க ட்விஸ்ட் வருது. ஃபர்ஸ்ட்ல பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா கேளடி பொன்னம்மா, அதிசய மலர் முகம் தினசரி பலரகம், அதிசய மலர் முகம் தினசரி பலரகம். ஆயினும் என்னம்மா தேன்மொழி சொல்லம்மா, பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா. இந்த சரணத்தை இந்த செகண்ட் சங்கதி இன்னொரு தடவை பார்க்கலாம்.
ஒரு குதிரை ஓடுற ஒரு ஃபீல் வருது டாக்டர் அது கேட்கும் போது.
எக்ஸாக்ட்லி ஒரு கெலோப்பிங், கரெக்டாக சொன்னீங்க, ஒரு கெலோப்பிங் ஃபீல்லே வரும். பட் அவ்வளவு சங்கதிகள், அவ்வளவு நோட்ஸு ஒவ்வொரு லைனுக்கும். அந்த நிலா காலங்களில் செகண்ட் டைம் பாடினேன் இல்லையா அந்த சங்கதி, அதில் எவ்வளவு நோட்ஸ் அதில் கம்ப்ரைஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கெல்லாம் அதான் யோசிக்கிறேன், எப்படி ஒரே டேக்கில் இந்த பாட்டெல்லாம் இந்த சங்கதிகளை ஓகே பண்ணாங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது.
நிஜமாவே டாக்டர் அந்த இடம் வந்து அப்படியே துடிப்பு ஸ்வரங்கள் கட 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 கடன்னு போறது இல்லைங்களா, அவ்வளோ அழகா இருக்கு கேட்கும் போதே.
அது ஒரு 10 தடவை ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால தான் இவ்வளோ தூரம் வந்து பாட முடியாது. ப்ராக்டிஸ் பண்ணாமல் இதை பாடவே முடியாது.
அது உங்களுக்கு டாக்டர், எங்களுக்கெல்லாம் 10,000 தடவை பண்ணாலும்.
ஐயோ இல்லை, எனக்குமே 10,000 தடவை தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ வேலை பாடுதில்ல. இப்போ பாருங்க, அது எவ்வளோ அப்படியே ஒரு எஃபர்ட்லெஸ்ஸாக பாடியிருப்பார் பாலு சார். நீலா காலங்களில் சோலைகளில் ஆடும் சுகம் கோடி. அதாவது அந்த கண்ட்ரோல்டு சிங்கிங் இருக்கணும், ஸ்ருதியும் சேரணும், உச்சரிப்பு சுத்தமும் இருக்கணும், அதோட அந்த பாவம் இருக்கணும், அதை விட்டுறக்கூடாது. இது நாலுமே. நீலா காலங்களில் சோலைகளில் ஆடும் சுகம் கோடி. செகண்ட் டைம் தான். நீலா காலங்களில் சோலைகளில் ஆடும் சுகம் கோடி, தோகையிடம் காணும் சுகம் இன்னும் பல கோடி. இந்த தோகை இடம் வரைக்கும் ஒரே பிரெத் பார்த்தீங்கன்னா தெரியும். நிலா காலங்களில் சோலைகளில் ஆடும் சுகம் கோடி, தோகையிடம் காணும் சுகமின்னும் பல கோடி பல வகை நறுமணம் தருவது திருமணம் ஆயினும் என்னம்மா தேன்மொழி சொல்லம்மா பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா.
அதுல எஸ்பிபி சாரோடைய ஒரு டச் இருக்கு, ஒரு ஸ்மைலோட ஒண்ணு கொடுத்திருப்பாரு அழகா.
ஆமா ஆமா, கரெக்ட். பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா அப்படி பாடியிருப்பாரு.
Yes doctor, yes doctor, beautiful beautiful.
ஒரு அருமையான song, one of the cult classic compositions.
அப்பா
இதெல்லாம் இவ்வளவு வேலைப்பாடா, இவ்வளோ லெஜண்ட்ஸ் ஆர் லெஜண்ட்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா
அதை இவங்க பண்ணது மாத்திரமில்ல, அதை பண்ண மியூசிக்கை சவால் மாதிரி எடுத்துட்டு பாடுறதுக்கு அப்படிப்பட்ட ஒரு பொட்டன்ஷியல் உள்ள சிங்கர்ஸ்லாம் அப்படி இருந்திருக்காங்க. அதெல்லாம் அப்போல்லாம் வந்து இந்த டெக்னாலஜி இல்லாத நேரத்தில் பல எபிசோட்ஸ் சொல்லியிருக்கோம், ஒரே டேக்கில் பாடி ஆகணும். அப்போ என்ன ஒரு பாவம், என்ன அவங்களுக்கு அப்போ என்ன ஒரு ஈடுபாடு, டெடிகேஷன் இருக்கணும் பாருங்க.
நிச்சயமா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் டாக்டர். நினைச்சாலே வந்து பிரமிப்பா இருக்கு, எப்படி இதெல்லாம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி.
ஐயோ ஐயோ,
Hats off to them, that's why they are legends doctor.
Legends.
நிஜமாவே. எஸ் டாக்டர், மீண்டும் ஒரு முறை இந்த சங்கராபரணம் இந்த பாடலோடய அந்த ஸ்டைல்லையே எங்களுக்காக கொஞ்சம் ஸ்வர வரிசைகள் பாடுங்களேன்.
கம பமகரி சனி தபமகரி சரி கம பதனி சரி கம பத மப கம ரி க சரி நி ச தனி பத மப கம க ப மத பத ப நி த நி த ச நி ச நி ரி ச ரி ச க ரி க ரி ம க ம க ம ம ப க ம ரி க ச. இதுக்கு இந்த மாதிரி presentation.
Wow wow,
so ஒரு இப்போ நீங்கள் கேட்டது அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது ஒரு ராகத்துடைய ஸ்வரங்களை பலவிதமாக ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஆனால் அது இலக்கணத்துக்குள்ளே இருக்கணும். அது காம பமகரி சனி சரி சனி த பாதனி த பம காம பத மா பத மா பத மா பத நி பாத நி சரி சனி த பமகரி ச காம ப காம பத மாகரி மாக சாதனி சரி கமகரி சனி த பமக பாரதி கண்ணம்மா நீ அடி சின்னம்மா சரி கரி சனி த த தனி சனி த ப ப ப தனி த ப மா மா ம ப த ப ம க க க ம ப ம க ரி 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 க ம க ரி ச ச ச ரி க ரி ச நி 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 ச ரி ச நி த த த த நி நி ச ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச ரி ரி க க ம ம ப க ம ரி ரி க ச ச ரி நி நி ச ப ம க ரி ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச ரி க ம ப த ம ப க ம ரி க ச ரி நி ச த நி ப த நி ச ப த நி ச ப த நி ச ரி நி சா அப்படி போகலாம்.
amazing doctor, amazing doctor. எங்களுக்கும் பாட்டு சொல்லி கொடுப்பீங்களா டாக்டர்?
நிச்சயம் நிச்சயம். நிறைய நேயர்கள் நம்ம எபிசோட்ஸ்லாம் பார்த்துட்டு கேட்குறாங்க என்ன தொடர்பு கொள்ளணும்னு. இந்த எபிசோடு ஒவ்வொரு எபிசோட் முடியும் போதே என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அதில் இருக்க நேயர்களே. இப்போ என்னோட நம்பரை சொல்கிறேன், எடுத்துங்க. 9840705312. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், 9840705312. இந்த வாட்ஸ்அப் நம்பரில் யார் வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
மியூசிக் படிக்கணும்னா அது காண்டாக்ட் பண்ணலாம். அது இல்லாமல் சங்கீத சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு ஆடியோ மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயம் பெட்டர் லேட் தான் நெவருங்கிற மாதிரி சீக்கிரம் முடியலன்னு லேட்டாக நான் கண்டிப்பாக நிச்சயம் ரிப்ளை பண்ணுவேன் நான்.
எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் doctor. Thank you so much சொல்லியே ஆகணும்.
Thank you so much. Thank you so much.
அழகான பாடல்கள், சூப்பரான ஒரு விளக்கத்தோடு எங்களுக்காகவே பிரசன்ட் பண்றீங்க. உங்களுடைய தனித்துவமான ஸ்டைலே இதுதான் டாக்டர். அதாவது அந்த ராகம் குறித்த நிறைய எங்களுக்கு புரியாத விஷயங்களை ரொம்ப எளிமையா புரிய வைக்கக்கூடிய குருவாக நீங்க இருந்து ஒவ்வொரு எபிசோட்லயும் எங்களுக்கு ரொம்ப அழகா டீச் பண்றீங்க அப்படின்னு தான் சொல்லணும் டாக்டர்.
Thank you, thank you. ஆமாம்,
அதற்காக மீண்டும் ஒரு முறை hats off and thank you doctor. Thank you so much.
thank you very much. Thank you.